ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நான் எவர் ரெடி ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நாம் இந்த உலக நாடக மேடையில் அதுவும் பர்டிகுலராக இப்பொழுது எது நடந்தாலும் திடீர்னு நடக்கிறத பார்க்குறோம். அச்சானக் அப்படிங்கிற ஒரு பாட்டை கூட பாபா நமக்கு படிப்பித்திருக்கின்றார். ஆக எதுவும் எப்போது நடக்கலாம், எந்த வினாடியும் நடக்கலாம்னா அப்போ நம்ம ஒவ்வொரு வினாடியும் எவர் ரெடியாக இருக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா எவர் ரெடிங்கிற ஒரு வார்த்தை உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா ரெடி ஆகிறதுக்கு தயாராகிறோம். இப்போ நாம் லட்சியத்தை அடையணும்னா அந்த லட்சியம் நிச்சயமாக ஒரு சம்பூர்ண தன்மையில் எதிர்காலத்தில் தான் அடையக்கூடியதாக இருக்கும். ஆனால் பாபா சொல்வார், லட்சணமோ லட்சியமோ சமமாக இருக்க வேண்டும் என்று கூறுவார். அதே மாதிரி தான் எவர் ரெடி என்ற வார்த்தை கூட. எவர் ரெடி அப்படின்னாலே நம்ம ஆக்டிவாக இருக்கணும்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆக்டிவாக இல்லைன்னு வச்சுங்க, யோசித்து யோசித்து நம்ம நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுவோம், நம்ம வெற்றியை நம்ம அடைய முடியாமல் போயிடும். அதனால தான் பாபா சொல்றாரு ஆக்டிவாக இருக்கணும்னு. ஆக்டிவாக இருக்கணும்னா நாம் அலர்ட்டாகவும் இருக்கணும், நாம் கான்சியஸ்னஸோடையும் இருக்கணும். அலர்ட் இல்லாமல் ஆக்டிவ் இல்லாமல் நம்ம எவர் ரெடி ஆகவே முடியாது. ஒரு இடத்துல பாபா சொல்கிறாங்க, நேரத்திற்கு ஏற்ப சேவைக்கு ஏற்ப நீங்கள் எவர் ரெடியாக இருக்க வேண்டும். அதனால் இந்த சேவை இப்போ தான் செய்வேன், இந்த சேவை தான் என்னால் செய்ய முடியும், இந்த சேவை எனக்கு தெரியாது என்று நாம் எதையுமே சொல்ல முடியாது. நேரத்திற்கு ஏற்ப சேவைக்கு ஏற்ப தன்னை தயாராக வைத்து கொள்வதை தான் பாபா எவர் ரெடி என்று கூறுகின்றார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் நீங்கள் தயாராகணும்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு செகண்டுக்கு அடுத்த செகண்ட் ஆனால் கூட உங்களால் அந்த வெற்றியை அடைய முடியாது. பிரம்மா பாபாவுடைய லைஃப் ஹிஸ்டரியில் கூட பாபா சொல்றார், ஒரு வினாடியில் அவர் சாட்சி ஆயிட்டாரு. அவரால் அன்பான குழந்தைங்க, செல்லமான குழந்தைங்க முன்னாடி இருந்தாலும் கூட ஒரு வினாடியில் அவரால் விடுதலை அடைய முடிஞ்சுது அப்படின்னா, முக்தி அடைய முடிஞ்சதுன்னா அவர் சொல்றது, அவர் நமக்கு முன்னாடி ஒரு வினாடியில் தயாராக, அதாவது எவர் ரெடியாக இருப்பதை தான் நமக்கு காட்டினார். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் எவர் ரெடியாக இருக்கணும்னா நிர்பந்தனமாக இருக்க வேண்டும். பந்தனம் இருந்தால் உங்களால் எவர் ரெடியாக இருக்கவே முடியாது. அதுலேயும் ஒரு இடத்துல பாபா சொல்கிறாரு, சேவைக்கான பந்தனம் கூட உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அந்த சேவைக்கான பந்தனத்திலிருந்து கூட நீங்கள் விலகி இருப்பவர்களாக இருக்க வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு நம்ம நேரா அவர் பியாராவாக இருக்க வேண்டும், சாட்சி திருஷ்டாவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த தேகத்தினுடைய கணக்கு வழக்குகள் கூட நமக்கு முன்னாடி வரலாம். தேக சம்பந்தங்களுடைய கணக்கு வழக்குகள் கூட நமக்கு முன்னாடி வரலாம். பழைய சுபாவ சன்ஸ்காரத்தினுடைய எக்ஸாம் கூட நம்ம வரலாம். ஆனாலும் கூட எல்லா எக்ஸாமுமே ஒரு வினாடிக்கு தான். அந்த ஒரு வினாடியில் நாம் அடைகின்ற வெற்றியை பொறுத்து தான் நம்மளுடைய எதிர்கால பிராப்தியே இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நாம் எப்பொழுதுமே எவர் ரெடியாக இருக்கணும்னு. ஃபார் எக்ஸாம்பிள், நிராகாரியாக ஆக வேண்டும், நீர்விகாரியாக ஆக வேண்டும், அல்லது நிரகங்காரியாக ஆக வேண்டும். நமக்கு ஆர்டர் வந்த ஒரு செகண்டில் அப்படி நாம் ஆகக்கூடியவர்களாக இருந்தால் தான் நம்மளை எவர் ரெடி என்று சொல்ல முடியும். பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு பேப்பர் வந்தாலும் சரி, அது ஒரு வினாடியில் தான் வரும். அந்த ஒரு வினாடியில் நீங்கள் பாஸ் ஆகிறத பொறுத்து தான் பாஸ் வித் ஆனராக ஆக முடியும். உங்கள் படிப்பு எவ்வளோ காலமும் இருக்கலாம், உங்கள் பயிற்சி எவ்வளோ காலமும் இருக்கலாம், நீங்கள் எது எதுக்கெல்லாமோ தயாராகவும் இருக்கலாம். ஆனால் எப்போ நீங்கள் எவர் ரெடியாக இல்லையோ அந்த வினாடி நீங்கள் சரீரத்தை விடும்போது நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதை அடைய முடியாதவர்களாக ஆகிவிடுகின்றீர்கள். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் நேரத்தை எதிர்பார்ப்பவர்கள் கிடையாது, நேரத்திற்கு ஏற்ப தயாராபவர்களும் கிடையாது, நேரத்திற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடியவர்கள். ஏன்னா நீங்களாம் மாஸ்டர் கிரியேட்டராக இருக்கின்ற காரணத்தினால நேரம் வந்தால் மாறிடுவோம், கடைசி நேரத்தில் நம்ம மாறிடுவோம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பாபா சொல்கிறாரு, நேரம் என்பது உங்களுடைய படைப்பு, நீங்கள் படைப்பவர்கள். படைப்பினுடைய அதீன் அடிமையாக நீங்கள் ஒரு பொழுதுமே ஆகக்கூடாது. அதனால் அதிகாரி குழந்தைகளாகிய நீங்கள் தன்னைத்தான் எப்பொழுதுமே நான் எவரெடி ஆத்மா என்ற சுமிருத்திலையும் தன்னை தயாராக வைத்து கொள்வதும், எப்படி மிலிட்ரியில் கிளம்புன்னு சொன்னால் உடனே கிளம்பிடுறாங்களோ, பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிடுறாங்களோ, அதே மாதிரி நாமளும் எவர் ரெடியாக இருக்கின்ற அனுபவத்தை செய்வதற்கான ஒரு அதிசயிக்கத்தக்க யுகம்தான் இந்த புருஷோத்தம சங்கம யுகமாகும். நல்லது. ஓம் சாந்தி.